உறவுகளுக்கு அன்பு வணக்கம். தொடர்ச்சியாக கடந்த சில வாரங்களாகவே நாட்டின் அரசியல் நிலை பற்றியும் நாட்டில் நடந்த குற்றச்செயல்கள் பற்றியும் பேசினதால அந்த விஷயத்துக்கு சின்னதா ஒரு பிரேக் கொடுத்து விட்டு இன்றைக்கு சுவாரஸ்யமான ஒரு தலைப்புல பேசலாம். அதாவது இசையை ரசிக்காதவர்கள் யாருமே இருக்க முடியாது. இவ்வாறு இசை ரசிகர்கள் கடந்த ஒரு 6 மாத காலமாகவே மிகவும் விரும்பி ரசித்த ஒரு இசை நிகழ்ச்சி என்றால் நிச்சயமாக ஜீ தமிழின் Saregamapa Little Champ Season 4 ஆகத்தான் இருக்கும். ரெண்டு போட்டியாளர்களை மையப்படுத்தி மிகவும் சுவாரஸ்யமாக ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை இந்த நிகழ்வு நடந்து முடிந்தது. இந்த ரெண்டு போட்டியாளர்களுக்குமே பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் இருந்தாங்க, ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. இந்த ரெண்டு ரசிகர் கூட்டமும் தங்களுடைய போட்டியாளர், தாங்கள் விரும்பும் போட்டியாளர் வெற்றி அடைய வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் வெற்றி ஒருவருக்கு தான் வழங்கப்பட வேண்டும் என்பது நியதி. அந்த நியதியின்படி வெற்றியாளராக Divinesh தெரிவு செய்யப்பட்டார். இந்த சீசன் முழுக்க, இந்த சீசன் 4 முழுக்க நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள், இறுதிப் போட்டி நிகழ்வுகள், ரசிகர்களுடைய அதாவது இறுதிப் போட்டியின் முடிவு ரசிகர்கள் ஏற்கக்கூடியதாக இருந்ததா என்பதை பற்றி இந்த காணொலியில் பேசலாம். மறக்காம வீடியோ பிடித்தவங்க வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து பேசுவோம். இது உங்கள் @chandran reveals. Okay, திறமைகளுக்கு களம் அமைத்து கொடுப்பது என்பது ஒரு சிறப்பான விஷயம். அதிலும் தேடற்கரிய திறமைகளை கண்டுபிடித்து கொண்டு வந்து அவர்களுடைய ஆற்றலை வளர்க்கும் விதமாக அதற்கு களம் அமைத்து கொடுப்பது என்பது மிக மிக சிறப்பான விஷயம். இந்த ஒரு மிக மிக சிறப்பான விஷயத்தை தான் ஜீ தமிழின் சரிகமபா நிகழ்ச்சி தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றது. உதாரணமாக சொல்ல போனால் ராக்ஸ்டார் ரமணி அம்மாள், புருஷோத்மன், Dinesh, நாகார்ஜுனா, அதுக்கு பிறகு வந்த சீசன்ல வீரபாண்டி, சரண் சாண்டி, நடந்து முடிந்த லிட்டில் சாம்ப்ஸ் சீசன் 3ல சஞ்சனா, கில்மிஷா, ருத்ரேஷ், இப்படி இந்த திறமைசாலிகளின் வரிசையில இந்த சீசன் 4ல கண்டுபிடிக்கப்பட்ட ரெண்டு திறமைசாலிகள் தான், ஒன்று yogashree, ஒன்று Divinesh. இந்த ரெண்டு பேரையும் மையப்படுத்தி தான் இந்த ப்ரோக்ராம், அதாவது இந்த saregamapa Little Champ Season 4 ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை சுவாரஸ்யமாக அந்த நிகழ்வு பயணம் வந்து கொண்டிருந்தது. ரசிகர்களும் இந்த ரெண்டு பேருக்காகவும் தான் ஒவ்வொரு வார இறுதி நாட்களிலும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறதுக்கு ஏதுவான ஒரு காரணமாகவும் இந்த இருவரும் தான் அமைந்தார்கள். ஸோ 48 போட்டியாளர்கள் முதல் தெரிவு செய்யப்பட்டு அதில் 26 பேர் தெரிவு செய்யப்பட்டு அந்த 26 12ஆகவும் இறுதிப் போட்டியிலே 6 பேரையும் நடுவர்கள் தெரிவு செய்திருந்தார்கள்.
தேர்வு சுற்றிலே ரெண்டு போட்டியாளர்கள் நடுவர்களுடைய விசேஷித்த கவனத்தை பெறுகின்றார்கள். ஒன்று yogashree, மற்றது Divinesh. yogashree குறிஞ்சியிலே பூ மலர்ந்தது என்னும் சுஷிலாமாவின் பாடலை பாடும் பொழுது யோகஸ்ரீக்கு இன்னும் ஒரு ரிக்வஸ்ட் வைக்கப்படுகின்றது. இன்னும் ஒரு ஸ்டைலில் ஒரு பாடலை பாடும் பொழுது அந்த சந்தர்ப்பத்திலே yogashree தெரிவு செய்த பாடல் யோகஸ்ரீயை புகழின் உச்சிக்கே கொண்டு சென்று விட்டது. எங்கே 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 இன்பம் என்று தேடிக்கொள்ளாதே, ஆஷா போஸ்லே அம்மா பாடிய பாடல் நேருக்கு நேர் திரைப்படத்திற்காக. அச்சு அசலாக ஆஷா போஸ்லே அம்மாவை கண் முன்னே கண்டது போன்ற ஒரு உணர்வு அன்று ரசிகர்களுக்கு ஏற்பட்டது. மறுபுறம் ஒரு தாத்தாவோடு மேலே ஏறிய சின்ன குட்டி பையன், 10 வயதான Divinesh ஆட்டுவித்தார் ஒருவர் என்ற பாடலை TMS ஐயா பாடிய பாடல் அவன்தான் மனிதன் திரைப்படத்திற்காக 1975 வெளியான அந்த திரைப்படம். அந்த பாடலை பாடும் பொழுது ரசிகர்களுக்காக இருக்கட்டும், நடுவர்களுக்காக இருக்கட்டும், தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருந்தவர்களாக இருக்கட்டும், என்ன இது ஆச்சரியம், இந்த ஒரு சின்ன வயசு குட்டி பையனால், ஒரு 10 வருஷம் ஆன ஒரு பையனால் இது போன்ற ஒரு பாடலை பாட முடியுமா, தெரிவு செய்ய முடியுமா என்ற ஒரு வியப்போடையே இருவருமே போட்டிக்குள் நுழைகின்றார்கள். அறிமுக சுற்று நடக்கின்றது. தொடர்ந்து இருவரும் வழங்கிய ஒவ்வொரு சுற்றிலும் வழங்கிய பெர்ஃபார்மன்ஸ் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ், எல்லாமே கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ். இந்த ரெண்டு போட்டியாளர்களுமே இசை ரசிகர்களுடைய மனதிலே நீங்காத சிம்மாசனம் போட்டு அமர்ந்து விட்டார்கள். ஒரு புறம் yogashree மன்னவனே அழலாமா, நெஞ்சம் மறப்பதில்லை, உன்னை நான் சந்தித்தேன் நீ ஆயிரத்தில் ஒருத்தி என சுஷிலாமா பாடியது போன்ற ஒரு அதே உணர்வை கண்முன்னே கொண்டு வரும் பொழுது, மறுபுறம் Divinesh போனால் போகட்டும் போடா, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான், தரைமேல் பிறக்க வைத்தான் என TMS ஐயாவினுடைய பாடல்களை பாடி பலரது கவனத்தையும் ரெண்டு சிறார்களும் ஈர்த்து கொண்டிருக்கின்றார்கள். ரெண்டு பேருக்குமே ரசிகர் பட்டாளம் கூடிக்கொண்டிருந்தது. இரண்டு சிறுவர்களுக்குமே எல்லா சுற்றுலையுமே வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் வாரி வழங்கப்பட்டது. yogashree சுசிலாமாவின் பாடல்களை தாண்டி உமாரமணன் அம்மாவின் ஆனந்தராகம் கேட்கும் நேரம் மறுபடியும் ஆஷா போஸ்லே அவர்களை கண்முன்னே கொண்டு வந்த செண்பகமே என்ற பாடல்களை பாடி இறுதிச் சுற்றுக்கு தேர்வாக, மறுபுறம் திவினேஸ்வரனுடைய பயணம் மிகவும் சிறப்பாக இருந்தது. TMS ஐயாவுடைய பாடல்களை மட்டுமல்ல, PB Srinivas ஐயா பாடிய நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் மயக்கமா கலக்கமா என்ற பாடல் இசை ரசிகர்கள் யாருமே மறந்திருக்க மாட்டார்கள். இதுல என்ன சிறப்பு என்று சொன்னால், இந்த இளம் தலைமுறையிலே, அதாவது AR Rahman, Anirudh, Sai Abhyankar வரை இசையை ரசிக்கின்ற இந்த தலைமுறைக்கு கே.வி. மகாதேவன் அவர்களுடைய மெலிச மன்னர் MSVயினுடைய பாடல்களை கொண்டு சேர்த்த அந்த பெருமை நிச்சயமாக இந்த 10 வயது சிறுவனை தான் சாரும். அவர்களது பாடல்கள் மட்டுமல்ல, ஆனால் இது போன்ற பாடல்களையும் பாட முடியும் என இளையராஜா இசைஞானி அவர்களுடைய பாடல் எங்கே செல்லும் இந்த பாதை, அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே என திவினேஷனுடைய பெர்ஃபார்மன்ஸும் களை கட்டி கொண்டிருந்தது. இறுதியாக மே மாதம் 11ஆம் தேதி மாபெரும் இறுதிப் போட்டி நடந்தது. இந்த உண்மையிலே இந்த இறுதிப் போட்டியிலே தெரிவு செய்யப்பட்ட அந்த 6 சிறுவர்களுமே மிக மிக திறமைசாலிகள். ஹேமித்ராவாக இருக்கட்டும், அபினேஷாக இருக்கட்டும், ஸ்ரீமதியாக இருக்கட்டும், மகதியாக இருக்கட்டும், அனைவருமே சிறந்த திறமைசாலிகள். அதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த ஃபைனல் பெர்ஃபார்மன்ஸிலே yogashree மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, பொன்பானம் பன்னீர் தூவுது இந்நேரம், ஒரு சுசீலாம்மாட பாடல், ஒரு ஜானகி அம்மாட பாடல். மறுபுறம் எங்களுடைய Divinesh இசை கேட்டால் புவி அசைந்தாடும் TMS ஐயா அவருடைய பாடல், கர்நாடிக் பேசிக் பேஸ் பண்ண ஒரு பாடல். மறுபுறம் யோகஸ்ரீயும் மறைந்திருந்து பார்க்க மர்மம் என்ன, அந்த கிளாசிக்கல் பேஸான பாடல். ரெண்டாவது தெரிவாக Divinesh தெரிவு செய்தது மக்கள் மனதிலே நீங்காத இடம் பிடித்த ஒரு பாடல் நான் ஆணையிட்டால். ரசிகர்களுடைய ரசனையை அறிந்து ஸ்பாட் அவுட் பண்ணி குறிவைத்து அடித்தது போன்றிருந்தது அந்த நான் ஆணையிட்டால் பாடல். ஸோ முடிவுகள் வெளியாகியது. இந்த முடிவுகளை பொறுத்த அளவிலே சிலருக்கு வருத்தம், சிலர் அதை ஏற்றுக்கொண்டார்கள், சிலர் ஏற்றுக்கொள்ளவில்லை. பல கருத்துக்கள் இருக்கின்றது. ஏனென்றால் ஆரம்பம் முதல்ல இந்த ரெண்டு சிறுவர்களுக்குமே, ரெண்டு போட்டியாளர்களுக்குமே ஒரு ரசிகர் பட்டாளமே இருந்தது. ஒட்டுமொத்த உலகமுமே yogashree தான் வெல்ல வேண்டும் அல்லது Divinesh தான் வெல்ல வேண்டும் என சரிசமனான ஒரு கருத்து இருந்தது. அந்த கருத்துக்களை தாண்டி வெற்றி பெற்றது என்னமோ Divinesh தான். ஆனால் இந்த விஷயத்தில், இந்த ஒரு விடயத்திலே ஒரு விஷயத்தை சொல்லியே ஆக வேண்டும். யோகஸ்ரீயினுடைய திறமையை பார்க்கும் பொழுது yogashree ready to sing now, இப்பொழுதே பின்னணி பாடகிக்கான அனைத்து தகுதிகளையும் பெற்ற ஒரு பாடகி. அது சுஷிலாமாவை கண்முன்னே கொண்டு வந்த ஒரு பாடகி. ஏனென்றால் சுஷிலா அம்மாவினுடைய அந்த குரல் வளம், அந்த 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 தொனி இதுவரை தமிழ் சினிமாவில் எந்த ஒரு பாடகிக்கும் வாய்த்ததில்லை. மறுபக்கம் திவினேஷனுடைய பெர்ஃபார்மன்ஸை, திவினேஷனுடைய பாடல்கள் திறமையை பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்த இசை ரசிகர்களுக்குமே ஒரு 4 நிமிடம் 5 நிமிடம் இந்த சிறுவனுடைய பாடலை கேட்கும் பொழுது ஒன்றாக கண்ணீர் வடித்த ஒரு மேஜிக் இந்த ஒரு நிகழ்ச்சியிலே நிச்சயமாக நடந்திருக்கும். ஒவ்வொரு வாரமும் நடந்திருக்கும். ஆனால் அந்த அளவு சோகங்களை சந்தோஷங்களை கடத்தக்கூடிய, அதாவது உணர்வு ரீதியாக இன்னொரு மனிதனுக்குள்ளே கொண்டு செல்லக்கூடிய ஒரு தெய்வீகமான குரல் வளம், ஒரு ஃபீல் இந்த சிறுவன் திவினேஷனுடைய குரலிலே இருந்தது.
இந்த இசை கேட்டால் புவி அசைந்தாடும் பாடலிலே இரண்டு வரிகள் வரும். என் பாடல் செவி கேட்கும் விருந்தாகலாம், என் பாடல் நோய் தீர்க்கும் மருந்தாகலாம். உண்மையில் இதை ரசிகர்கள் இதற்கு பதில் சொன்னார்கள் போல, உன் பாடல் என் நோய் தீர்க்கும் மருந்தானது, அதனால் வெற்றியை உனக்கே தருகிறேன் என்ற சொன்னார்களோ தெரியவில்லை. ரசிகர்களுடைய வாக்குகளும் நண்பர்களுடைய தெரிவும் திவினேஷாக இருந்தது. யோகஸ்ரீயை பொறுத்தமட்டிலே நிச்சயமாக ஒரு நாள் அந்த விரல் விட்டு சொன்ன எண்ணி சொல்லக்கூடிய பாடகிகள் வரிசையிலே சுஷிலா அம்மாவாக இருக்கட்டும், ஜானகி அம்மாவாக இருக்கட்டும், வாணிஜெயராம் அம்மா, சித்ரா அம்மா, ஸ்வர்ணலதா போன்று பெயர் சொல்லக்கூடிய ஒரு பாடகியாக தமிழ் சினிமாவில் வருவாள், இடம் பெறுவாள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த முனையில் திவினேஷனுடைய பாடல்கள் பலருடைய உள்ளங்களுக்கு நிச்சயமாக நோய் தீர்க்கும் மருந்தானது. அதனால் தான் என்னவோ திவினேஷுக்கு வெற்றி கொடுக்கப்பட்டது. அதுல முக்கியமாக பாடிய அந்த இரண்டு பாடல்கள், சங்கீதம் பேஸ் பண்ண ரெண்டு பாடல்கள், ஒன்று yogashree பாடிய மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, Divinesh பாடிய இந்த இசை கேட்டால், இதிலே தான் இந்த வெற்றியாளர் அளவை தீர்மானிக்கப்பட்டதோ தெரியவில்லை. மியூசிக்ஸ் கர்நாடக சங்கீதத்தில் தேர்ச்சி பெற்றவர்கள் யாராவது இந்த காணொலியை பார்த்தால் தெரிவியுங்கள். யாருடைய பாட்டிலே அந்த சங்கதிகள், அசைவுகள், பீச்சிங், ஸ்துதி எல்லாமே சரியாக இருந்தது, பெர்ஃபெக்டா இருந்தது. நான் நினைக்கின்றேன் அந்த ஒரு பாடல் தான் இந்த ரெண்டு வெற்றியாளர்களுக்குமான அளவுகோலாக இருந்தது என நினைக்கின்றேன். அதோடு இந்த போட்டியிலே கலந்து சிறப்பித்த அனைத்து போட்டியாளர்களுக்கும் மனம் நிறைந்த வாழ்த்துதலை தெரிவித்துக் கொண்டு யோகஸ்ரீனுடைய இசை பயணத்திற்கும் திவினேஷனுடைய இசை பயணத்திற்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். சந்திக்கிறேன் இன்னும் ஒரு பதிவில். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.